SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை முன்னோர்கள் நமக்கு சொன்னது. பெண்கள் காலையில எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து சமையலறைக்கு சென்று எதை சமைப்பாங்க? அதாவது சாதம், குழம்பு, ரசம், பொரியல், கூட்டு. சில பேரது வீட்டில் வளர்ந்து வரும் நவநாகரீக சூழ்நிலைக்கு ஏற்ப பலகாரம் கூட செய்யப்படும். அதாவது இட்லி, தோசை, பூரி, பொங்கல் இவையெல்லாம் கூட. ஆனால் நம்முடைய பாரம்பரியப்படி அந்த காலங்களில் எல்லாம் நம்ம முன்னோர்கள் எந்த முறையை பின்பற்றி வந்தாங்க? அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி ஒரு சிறிய புராண கதை, காரைக்கால் அம்மையாரை பற்றிய கதை தான் இது. இந்த காரைக்கால் அம்மையாரை பற்றி நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சிவபெருமானை காண்பதற்காக கைலாயம் சென்றபோது, கைலாயம் என்பது சிவன் வசிக்கும் இடம், இந்த இடத்தை காலால் எப்படி மிதிப்பது அப்படின்னு தன்னுடைய தலையாலேயே நடந்து சென்று சிவபெருமானை தரிசனம் செய்த பெருமை இவங்களுக்கு உண்டு. ஒரு நாள் காரைக்கால் அம்மையாரது வீட்டிற்கு சன்னியாசி வேடத்துல வருகை தந்தாரு ஈசன். அந்த காலங்கள்ல எல்லாம் பிக்ஷை கேட்டு வரும் அடியார்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லாம உபச்சாரம் செய்வது என்பது நம்முடைய பாரம்பரியமாகவே இருந்து வந்தது. அந்த சன்னியாசி பிச்சை கேட்டு வந்த நேரத்துல காரைக்கால் அம்மையார் வீட்டில் வெறும் சாதம் மட்டுமே இருந்தது. சாதத்துடன் சேர்த்து 2 மாம்பழங்களும் இருந்தன. சாதத்திற்கு குழம்பு எதுவும் இல்லாத நிலையில என்ன செய்வது அப்படின்றது தெரியாத அம்மையார் ஒரு பாத்திரத்துல சாதத்தையும் மாம்பழத்தையும் மட்டும் போட்டு தன் வீட்டிற்கு பிட்சை கேட்டு வந்த அந்த சன்னியாசிக்கு கொடுத்து விட்டாங்க. ஆனா சன்னியாசி வேடத்தில் வந்திருக்கும் அந்த முனிவர் சிவன் தான் என்ற உண்மை காரைக்கால் அம்மையாருக்கு தெரியாது. காலை வேளையில வெறும் சாதத்தை மட்டுமாவது வடித்து வச்சிருந்தாதான் பசியோடு வந்த அடியவருக்கு தன் வீட்டில் இருந்த சாதத்தை மட்டுமாவது காரைக்கால் அம்மையாரால் உணவாக தர முடிஞ்சுது. அன்று மட்டும் காரைக்கால் அம்மையார் முதலில் சாதத்தை வடிக்காமல் குழம்பு மட்டுமே வைத்திருந்தால் என்ன செஞ்சிருப்பாங்க? சிந்திக்க வேண்டிய விஷயம் தானே இது. காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை சரணடைந்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக நம்முடைய சாஸ்திரத்துல சொல்லப்படுகிறது. இப்போது தலைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கும் கேள்விக்கான பதில் நம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதோடு மட்டுமல்ல, காலையில வடித்த சாதத்தோட சிறிதாக நெய் சேர்த்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கும் பழக்கத்தை கூட நம் முன்னோர்கள் நமக்காக வச்சிருந்தாங்க. காலையில எழுந்ததும் நீங்க எதை வேண்டுமானாலும் சமைக்கலாம். ஆனா அதையெல்லாம் சமைப்பதற்கு முன்பாக முதலில் சாதத்தை வடிக்கும் பழக்கத்தை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சாதத்தை நெய்விட்டு இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு அதன் பிறகு அந்த நாளை தொடங்கி பாருங்க. நிச்சயமாக வித்தியாசத்தை உங்களால உணர முடியும். அந்த காலமாக இருந்தாலும் சரி, இந்த காலமாக இருந்தாலும் சரி, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கூறப்பட்டிருக்கும் விஷயம் எதுவுமே பொய்யாகாது. காரணம் இல்லாம எந்த ஒரு செயலையும் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைக்கவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கதையில நமக்கு சொல்றது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.